ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா எபிரேயர் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரா இருக்கிறார். பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருன்னா எஸ்டர்டே, டுடே, டுமாரோ எல்லா காலமும் மாறாதவர். பாருங்க, நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம், எல்லா காலத்திலும் மாறாதவர். மனிதன் மாறக்கூடியவன், மனிதனுடைய அன்பு மாறக்கூடியது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய மாறாத அன்பு, மாறாத கிருபை, ஆமேன், அது உண்மையானது. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஊழியக்காரர்களை தெய்வம் போல நம்புவாங்க. இல்லை, அவங்கள கனப்படுத்துங்க, நேசிங்க. ஆனா ஆண்டவரை தான் நாம் நம்பணும், அவரை தான் பற்றி கொள்ளணும். அவருடைய அன்பு தான் மாறாத அன்பு, நமக்காக ஜீவனை கொடுத்த அன்பு. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புகிற பொழுது அவர் என்றென்றும் மாறாதவராய் இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கைவிடப்பட்ட நிலையில், அன்புக்கு ஏங்குகின்ற அல்லது தனிமையில் அல்லது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அவரிடத்தில் ஓடி வாருங்கள், அவர் உங்களை அழைக்கிறார், அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் அன்புள்ள தெய்வம், அவர் எல்லா மக்களையும் நேசிக்கிற தெய்வம். இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்கான தெய்வம் அல்ல, அவர் எல்லோருக்குமான தெய்வம். எல்லா மக்களுக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்த அன்புள்ள தெய்வம். ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு நீங்க பேசுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்கப்பா. கைவிடப்பட்ட நிலையில, தனிமையில, வேதனையில, துக்கத்துல, ஆண்டவரே மன அழுத்தத்துல யார் யார் எந்தெந்த சூழல்ல இருக்கிறாங்களோ, உம்முடைய மாறாத அன்பு, உம்முடைய மாறாத கிருபை அவர்களை தேற்றட்டும், ஆற்றட்டும். அந்த மக்களோடு பேசுங்க, தொடுங்க, உணர்த்துங்க, ரட்சிப்பு கொடுங்க, ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தேவைகள் சந்திக்கப்படட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.